ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. ஹெல்த்தியான கேப்சிகம் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? 2 கேப்சிகம் எடுத்திருக்கேன். நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 medium size onion, 1 tomato cut பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸ் எடுத்துருக்கலாம். கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ண ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனியனோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதும் நம்ம டொமேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கறி லீவ்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேப்சிகம்மை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ண வேணாம், சும்மா 1/4 டம்ளர் ஆட் பண்ணால் போதும். நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வத்திடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேப்சிகம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ஆப்ஷனல் தான், வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான கேப்சிகம் ஃப்ரை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.